Welcome to First Class Tuition Centre. This is Prakash. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கிளாஸ் டிஎன்பிஎஸ்சியில் யூனிட் எயிட்லேருந்து கலைஞர் மு கருணாநிதி அவர்களின் வாழ்க்கை வரலாறு பார்க்க போகிறோம். தொடர்ந்து வகுப்பு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூனிட் எயிட்டில் கலைஞர் மு கருணாநிதி. கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் பிறந்தது வந்து ஜூன் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. அவருடைய மறைவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. அவருடைய காலம் ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை. கலைஞர் மு கருணாநிதி அவர்களுக்கு மு கருணாநிதி அவர்களுக்கு கலைஞர் என அழைத்தவர் வந்து எம்ஆர் ராதா அவர்கள். எம்ஆர் ராதா அவர்கள் தான் வந்து கலைஞர் என அழைத்தார். ஐந்து முறை வந்து முதல்வராக இருந்தவர். ஐந்து முறை தமிழகத்தின் முதல்வராக இருந்தவர். முதல் முறை பார்க்குறப்ப உங்களுக்கு அண்ணாவிற்கு பிறகு அண்ணாவிற்கு பிறகு முதன்முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது முதல் எழுபத்தி ஒன்று வரை முதன்முறையாக அவர் வந்து பதவியேற்றுக்கொண்டார். இரண்டாவது முறை பார்க்குறப்ப உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலேருந்து எழுபத்தி ஆறு வரைக்கும் இரண்டாம் முறையும், மூன்றாவது முறையாக எம்ஜிஆர் மறைவிற்கு பிறகு எம்ஜிஆர் மறைந்ததற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது முதல் தொண்ணூற்றி ஒரு ஒன்று வரை இரண்டாண்டு காலம். அடுத்தது நான்காவது முறையாக தொண்ணூற்றி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரையிலும், ஐந்தாவது முறையாக ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை. ஆக ஐந்து முறை வந்து தமிழகத்தின் முதல்வராக கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் இருந்தார். அதுவும் இல்லாமல் அதிக நாட்கள் ஆறாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தாறு நாட்கள் முதல்வராக இருந்தவர். அதிக நாட்கள் ஐந்து முறையில் அதிக நாட்கள் ஆறாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தாறு நாட்கள் வந்து முதல்வராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அக்டோபர் பதினேழில் வந்து எம்ஜிஆர் வந்து திமுகவிலிருந்து விலகி அதிமுகவை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு அக்டோபர் பதினேழில் எம்ஜிஆர் வந்து திமுகவிலிருந்து விலகி அதிமுகவை தொடங்கினார். அதுக்கப்புறம் கலைஞர் கொண்டு வந்த திட்டங்களை பார்க்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் ஏஎன் சட்டநாதன் மற்றும் ராஜமன்னார் கமிட்டி, அது வந்து அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் ராஜமன்னார் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் ஏஎன் சட்டநாதன் அண்ட் ராஜமன்னார் கமிட்டி வந்து கொண்டு வந்தார். அதே மாதிரி அறுபத்தொம்போதில் தமிழ்நாடு வேளாண் தொழிலாளர் நியமன சாரி நியாய ஊதிய திட்டம், இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் தமிழ்நாடு வேளாண் தொழிலாளர் நியாய ஊதிய சட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பார்க்குறப்ப உங்களுக்கு பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு, அதாவது நலத்திட்டம், பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு நலத்திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அதே ஆண்டு உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தை கொண்டு வந்தார்.
அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் குடிசை மாற்று வாரியம், இந்த திட்டத்தையும் கலைஞர் தான் கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் கண் நல முகாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் கண் நல முகாம். எழுபத்தி மூணில் வந்து இலவச சைக்கிள் ரிக்ஷா திட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் இலவச சைக்கிள் ரிக்ஷா திட்டம். எழுபத்தி நாலில் ஊனமுற்றோர் மறுவாழ்வு திட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஊனமுற்றோர் மறுவாழ்வு திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அதே ஆண்டு மாநில சுயாட்சி தீர்மானம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அதே ஆண்டு தமிழ் அகர முதலி திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஆதரவற்ற குழந்தைகள் பெண்கள் மறுவாழ்வு திட்டம். இந்த திட்டத்தை எல்லாம் கலைஞர் தான் கொண்டு வந்தார். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டு டாக்டர் தருமம்பாள் விதவை மறுமண உதவி திட்டம், டாக்டர் தருமம்பாள் விதவை மறுமண உதவி திட்டம் கொண்டு வந்தார். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு உதவி திட்டம் கலைஞர் தான் கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள் நினைவாக திருமண உதவி திட்டம் கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் பெண்களுக்கு அரசு பணிகளில் முப்பது விழுக்காடு முன்னுரிமை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் பெண்களுக்கு அரசு பணிகளில் முப்பது விழுக்காடு இட இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் பெண்கள் சுய உதவிக்குழு இதை வந்து தருமபுரியில் தொடங்கினார். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் ஆசியாவின் முதல் கால்நடை பல்கலைக்கழகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் ஆசியாவின் முதல் கால்நடை பல்கலைக்கழகம். அடுத்தது அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் பெண்கள் சொத்துரிமை சட்டம், அதாவது டிசம்பர் இருபத்தி ஒன்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது டிசம்பர் இருபத்தொம்போதில் பெண்கள் சொத்துரிமை சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் குடிநீர் வடிகால் வாரியம், தொண்ணூற்றி ஒன்றில் வந்து குடிநீர் வடிகால் வாரியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் மெட்ராஸ் என்பதை சென்னை என பெயர் மாற்றம், மெட்ராஸ் வந்து சென்னை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் சமத்துவபுர திட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் சமத்துவபுர திட்டம். இந்த திட்டத்தை அறிவித்து அது நடைமுறைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ஆகஸ்ட் பதினேழில் மேலக்கோட்டை கிராமம் திருமங்கலம் தாலுக்கா மதுரையில் முதன் முதலாக சமத்துவபுரம் இதை வந்து தொடங்கி வச்சார். தொண்ணூற்றேழில் அறிவித்து தொண்ணூத்தெட்டு ஆகஸ்ட் பதினேழில் மேலக்கோட்டை கிராமம் திருமங்கலம் தாலுக்கா மதுரையில் முதன் முதலாக சமத்துவபுரத்தை தொடங்கி வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் உழவர் சந்தை மதுரையில் வந்து தொடங்கி வைத்தார்.
அடுத்தது ரெண்டாயிரத்தில் நூற்றி முப்பத்தி மூணு அடி திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரியில். அதே ரெண்டாயிரத்தில் டைட்டில் பார்க் ஸ்கீம் வந்து தரமணி சென்னையில் ரெண்டாயிரத்தில். ரெண்டாயிரத்தி ஆறு ஜூன் மூணில் ஒரு கிலோ அரிசி இரண்டு ரூபாய். ரெண்டாயிரத்தி ஆறு ஜூன் மூணில் ஒரு கிலோ அரிசி இரண்டு ரூபாய். அடுத்தது ரெண்டாயிரத்தி ஆறில் திருநங்கையர் நலவாரியம் ரெண்டாயிரத்தி ஆறில். அதே ரெண்டாயிரத்தி ஆறில் நவம்பர் பதினொன்றில் வேலையில்லா இளைஞர்களுக்கு நிதி உதவி திட்டம். ரெண்டாயிரத்தி ஆறு நவம்பர் பதினொன்றில் வேலையில்லா இளைஞர்களுக்கு நிதி உதவி திட்டம். அடுத்தது ரெண்டாயிரத்தி ஆறில் இலவச தொலைக்காட்சி மற்றும் நிலம் ரெண்டாயிரத்தி ஆறில். ரெண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் முப்பதில் வருமுன் காப்போம் திட்டம். ரெண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் முப்பதில் வருமுன் காப்போம் திட்டம். ரெண்டாயிரத்தி ஆறு ஜூலை ஏழில் வந்து பொறியியல் மருத்துவ படிப்பிற்கான நுழைவுத் தேர்வு ரத்து. அதாவது அனந்தகிருஷ்ணன் கமிட்டி, அனந்தகிருஷ்ணன் கமிட்டியின் அடிப்படையில் ஜூலை ஏழு ரெண்டாயிரத்தி ஆறில் பொறியியல் மற்றும் மருத்துவ படிப்பிற்கான நுழைவுத் தேர்வு ரத்து. இதை செய்தவர் கலைஞர். ரெண்டாயிரத்தி எட்டு ஜூலை பதினைந்தில், அதாவது காமராஜர் பிறந்தநாள் ஜூலை பதினைந்து அன்று ரெண்டாயிரத்தி எட்டை ஜூலை பதினைந்து ரெண்டாயிரத்தி எட்டு அன்று காமராஜர் பிறந்த நாளான ஜூலை பதினைந்தை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்தார். ரெண்டாயிரத்தி எட்டில் நூற்றி எட்டு ambulance, one nought eight ambulance திட்டம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஏழில் இலவச எரிவாயு திட்டம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒம்பதில் பிப்ரவரி ரெண்டில் கலைஞர் மருத்துவ காப்பீடு திட்டம். ரெண்டாயிரத்தி ஒம்பது பிப்ரவரி ரெண்டில் கலைஞர் மருத்துவ காப்பீடு திட்டம். ரெண்டாயிரத்தி ஒம்பதில் தமிழ்நாடு பள்ளிகள் சட்டம், அதாவது கட்டணம் வசூலிப்பதை ஒழுங்குபடுத்துதல், கட்டணம் வசூலிப்பதை ஒழுங்குபடுத்துதல் சார்பாக தமிழ்நாடு பள்ளிகள் சட்டம். அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தில் புதிய தமிழ்நாடு சட்டமன்ற வளாகம். ரெண்டாயிரத்தி பத்தில் தமிழ்நாடு சட்டமன்ற வளாகம் புதிய புதியதாக தமிழ்நாடு சட்டமன்ற வளாகம் வந்து புதிதாக கட்டினார். அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தில் சமச்சீர் கல்வி திட்டம். இதில் வந்து தமிழ் மீடியத்தில் படித்த மாணவர்களுக்கு முன்னுரிமை இரு இருபது சதவீதம் வந்து முன்னுரிமை அடிப்படையில் வந்து சமச்சீர் கல்வி திட்டம் பிஎஸ்டிஎம். ரெண்டாயிரத்தி பத்தில் ஜூன் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தேழு வரைக்கும் உலக செம்மொழி மாநாடு கோவையில் நடைபெற்றது. கலைஞர் திட்டங்கள் கலைஞர் ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பத்தில் ஜூன் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தேழு வரை உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு கோவையில் நடைபெற்றது. அதுவும் இல்லாமல் தமிழ் வளர்ச்சிக்காக ஒரு துறையை உருவாக்கினார். தமிழ் வளர்ச்சிக்காக ஒரு தமிழ் துறையை உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் நீராரும் கடலுடுத்த, அதாவது மனோன்மணியம் சுந்தரனார் பிள்ளை இயற்றிய நீராரும் கடலுடுத்த என்ற பாடலை தமிழ்தாய் வாழ்த்தாக அறிவித்தார். தமிழ்தாய் வாழ்த்தாக அறிவித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் நீராரும் கடலுடுத்த.
இந்த பாட்டை வந்து தமிழ் தாய், நமது தமிழ் தாய் வாழ்த்தாக அறிவித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில். தமிழ் வளர்ச்சிக்காக தமிழ் துறையை உருவாக்கினார். இப்படி எண்ணற்ற சாதனைகளுக்கு சொந்தக்காரர். நம்மை விட்டு பிரிந்தது ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு கலைஞர் மறைவு. ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கலைஞர் மறைந்தார். இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி கிளாஸில் நம்ம யூனிட் எயிட்லேருந்து கலைஞரின் வாழ்க்கை வரலாறு, அதாவது கலைஞரின் திட்டங்கள், கலைஞரோட வாழ்க்கையில் வந்து இயற்றிய திட்டங்களை பற்றி பார்த்தோம். தொடர்ந்து அடுத்த கிளாஸில் இதோடைய கண்டினியூ யூனிட் எயிட்டோ நைனோ ஏதோ ஒன்று பார்க்கலாம். தொடர்ந்து வகுப்பை பாருங்கள். நம்ம வகுப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாலிட்டி எடுத்துருக்குறோம், அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது, மேக்ஸ் நிறைய எடுத்துருக்குறோம். டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையான அனைத்து வகுப்புகளும் இருக்குது. தொடர்ந்து வகுப்பை பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த கிளாஸில் இன்னொரு டாப்பிக்கில் பார்க்குறேன். அது வரைக்கும் this is Prakash from First Class Tuition Centre. நன்றி, வணக்கம்.